மதல ராஜ்யத்தில் அஸ்வபதி என்ற மன்னனும் அவரது மனைவியும் வாழ்ந்து வந்தனர். பல ஆண்டுகள் குழந்தை இல்லாததால் பிரம்மரிடம் வேண்டினர். பிரம்மரின் மனைவி சாவித்ரி உனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கும் என்று கூறினாள். அந்த வார்த்தைக்கிணங்க இருவருக்கும் பெண் குழந்தை பிறந்தது. அவரின் நினைவாக சாவித்ரி என்று பெயரிட்டார். சாவித்ரி வளர்ந்து அழகான பெண்ணாக மாறினாள். சாவித்ரி தனது கணவரை தேர்ந்தெடுக்கும் நேரம் வந்தபோது தனக்கான சிறந்த பொருத்தத்தை தேட ஆரம்பித்தார். அவள் பயணத்தின் போது நாடு கடத்தப்பட்ட மற்றும் பார்வையற்ற மன்னன் துமித் சேனாவின் மகன் சத்யவானை சந்தித்தார். சத்யவானின் நற்பண்புகளைக் கண்ட சாவித்ரி அவன் மீது விருப்பம் கொண்டார். பின்னால் ஒரு நாள் தன் ராஜ்யத்திற்கு திரும்பியதும் சாவித்ரி தனது முடிவை பற்றி பெற்றோரிடம் தெரிவித்தார். ஆனால் அப்போது அங்கிருந்த நாரத முனிவர் ஒரு பயங்கரமான உண்மையை பெற்றோரிடம் கூறினார். அந்த உண்மை என்னவென்றால், சத்யவான் ஒரு வருடம் மட்டுமே உயிரோடு இருப்பதாக கூறினார். ஆனால் சாவித்ரி திருமணம் செய்வதில் உறுதியாக இருந்தார். சாவித்ரியும் சத்யவானும் திருமணம் செய்து கொண்டனர். அவனுடன் காட்டில் வாழ்ந்தாள். ஒரு நாள் மரண நாள் நெருங்கிய அன்று சாவித்ரி தனது கணவனின் உயிருக்காக பிரார்த்தனை செய்து கொண்டு தவம் இருந்தார். அன்றைய தினம் சத்யவான் காட்டில் விறகு வெட்டி கொண்டிருந்த போது திடீரென பலவீனமடைந்து சாவித்ரியின் மடியில் தலை வைத்து மயங்கி விழுந்தார். சத்யவானின் ஆன்மாவை எடுக்க மரணத்தின் கடவுளான யமன் தோன்றினார். சத்யவானின் ஆன்மாவை எடுத்து சென்ற யமனை பின்தொடர்ந்து சென்றார் சாவித்ரி. அவளது அசைக்க முடியாத பக்தியால் ஈர்க்கப்பட்ட யமன் மூன்று வரங்கள் அளித்தார். முதலாவது வரம் தனது மாமனாரின் பார்வையை திரும்ப பெற்றார். இரண்டாவதாக தன்னுடைய மாமனாரின் ராஜ்யத்தை திருப்பி தருமாறு கேட்டார். மூன்றாவதாக அவளுடைய புத்திசாலித்தன சத்தியவானுடன் நூறு மகன்களை பெறுவதற்கான வரத்தை கேட்டார். சத்தியவானின் உயிரை திருப்பித் தராமல் இந்த கடைசி வரத்தை நிறைவேற்ற முடியாது என்பதை உணர்ந்த யமன் சத்தியவானை மீண்டும் உயிர்ப்பிக்க கட்டளையிட்டார். இதுவே சத்தியவான் சாவித்திரியின் கதையாகும்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோவை like பண்ணுங்கள். Thank you.